ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறந்தும் இந்த மூன்று பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்காதீர்கள், குலதெய்வம் உங்களை விட்டு விலகிவிடும். ஆமாங்க, அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குல தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வம் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாகும். நம்முடைய மூதாதையர்கள் வழி வழியாக பரம்பரையாக நாம வழிபாடு செய்த இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறவங்க யார் ஒருவர் கரெக்டாக அந்த வழிபாடை செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எது எது எப்போ எப்போ நடக்கணுமோ அது கரெக்டாக நடக்கும். திருமணம் கரெக்டான வயசுல நடக்கும், குழந்தை பேரும் கரெக்டாக கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி குலதெய்வம் கோவில்களில் நாம் வழிபாடு செய்வோம். அப்படி நாம் வழிபாடு செஞ்சு ஒரு சில பொருட்களை அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கும் பட்சத்தில் நம்மளுடைய குல தெய்வம் ஒன்று வருந்தி வருத்தப்பட்டு அது நம்மளை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ரொம்பவுமே சக்தி வாய்ந்த மூன்று பொருட்கள் என்னென்ன, அதை யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல நாம் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குல தெய்வ கோவிலில் இருந்து எடுத்துட்டு வர்ற மண். நிறைய பேர் குலதெய்வம் கோவில்களில் இருந்து மண் எடுத்துட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்க. நிலை வாசல்ல கட்டி வைப்பாங்க. இப்படி செய்யும்போது நம்முடைய வீட்டில் வந்துட்டு எப்பவுமே எந்த ஒரு தீய சக்தியும் இருக்காது, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனே இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மண் ஒரு வருஷத்துக்கு அதனுடைய சக்திகள் நம்மளுக்கு இருக்கும். ஒரு வருடத்திற்கு அப்புறமாக இந்த மண்ணை முறைப்படி அப்புறப்படுத்திட்டு நம்ம அதற்கப்புறமாக குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது திரும்பவும் மண் அங்கிருந்து எடுத்துட்டு வந்து நம்ம வழிபாடு செய்யணும். இப்படி ஒரு வருடமாக நாம வழிபாடு செய்த அந்த குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்து வரப்பட்ட மண்ணை அடுத்தவர்களுக்கு தானமாக நம்ம கொடுக்கக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க வீட்டில் ரொம்ப பிரச்சனை, சரி நான் கொஞ்சமாக தரேன் பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க. ஆனால் குலதெய்வம் நம்மளுக்கு தான் குலதெய்வம், அவங்களுக்கு குலதெய்வம் கிடையாது. அவர்களுக்கு ஜஸ்ட் ஒரு தெய்வம், அவ்வளவுதான். குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை தான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால நம்மளுடைய குலதெய்வத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட மண்ணை அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது.
அக்கம் பக்கத்தினராக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. இந்த மண்ணை எப்படி அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மண்ணை உங்களுடைய பூந்தொட்டிகள், இப்போ நிறைய வீடுகளில் துளசி மாடம் நம்ம வச்சு வளர்க்குறோம், இல்லை பூச்செடிகள் வேற ஏதாவது இருக்குதுன்னா அதுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். வெளியில் இல்லைன்னா நீர்நிலைகளில் கொண்டு போய் விட்டுடலாம் மண்ணை. அது இல்லாமல் வந்து குப்பை கூடைகளில் போடுவதோ இல்லை வெளியில் சும்மா அப்படியே போடுவதோ அந்த மாதிரி நாம் செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு வருடமாக நம்மளுடைய குல தெய்வமாக நினைத்து அதை நாம் வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அப்போ அந்த மண்ணை வந்து நம்ம எவ்வளவு ஒரு பக்தியோட நாம் அதை வந்து அப்புறப்படுத்தணும். அதனால் உங்கள் வீட்டில் கொஞ்சமாக ஒரு சின்ன பூச்செடி தாங்க இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்லை, நீங்கள் அதில் வந்து அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. சரி, இப்போ இரண்டாவதாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வம் கோவில்களில் வந்து ஏலம் விடுவாங்க. புடவைகள், சாமியோட வஸ்திரங்கள், அப்புறம் நாணயங்கள், இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்தோடு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து அந்த கோவிலில் ஏலம் விடுவாங்க. அப்படி நீங்கள் எடுத்து வரப்பட்ட புடவையை நீங்கள் வந்து கல்யாணமாகாத கன்னி பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்தா சீக்கிரம் திருமணம் நடந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த புடவையை வந்து தானமாக கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு அப்படி ஒரு சாமியோட புடவை உங்களுக்கு வந்து கிடைக்கிது, உங்கள் குலதெய்வம் கோவில்ல இருந்து கொண்டு வர்றீங்க அப்படின்னா ஆசையோட வந்து உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. அதை போய் நீங்கள் இன்னொருத்தங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான சூழ்நிலை தான் இது. நீங்கள் உங்கள் வீட்டில் கன்னிப்பெண்கள், உங்களுடைய நீங்கள் பெற்ற பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் கல்யாண வயதை வந்து அடைகிறார்கள், அவர்களுக்கு புடவையாக நாங்கள் வாங்கி திருமணத்திற்கு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா அப்போ முதல் புடவையாக இந்த குலதெய்வ புடவையை வாங்கி வச்சு அதற்கப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது மென்மேலும் வளரும். அப்படி நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை செய்யலாம். ஆனால் அக்கம் பக்கத்தினரோ உறவினர்களுக்கோ நீங்கள் தானமாக இந்த வஸ்திரத்தையாக இருக்கலாம், இல்லை புடவையாக இருக்கலாம், இது எதையுமே கொடுக்கக்கூடாது தானமாக. அப்படி கொடுக்கும் பட்சத்தில் குலதெய்வம் நம்மளை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மூன்றாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா, உங்க குலதெய்வம் கோவில்ல இருந்து எலும்புச்சம்பழம் வச்சு நாம வழிபாடு செஞ்சுட்டு வருவோம் இல்லைங்களா? நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் நாம் எலும்புச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அங்கே காலடி பாதத்தில் வச்சு மனதார வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம். சரி, இன்னைக்கு ரெண்டு மூணு எலுமிச்சம்பழம் நம்ம கொண்டு வந்துட்டோம், ஒன்று அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று கொடுக்கலாம், இல்லை நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தங்க நம்ம அத்தை இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான விஷயம். நம்ம குலதெய்வத்தில் இருந்து எடுத்து வரப்பட்ட எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு பொருட்களையும் நீங்க அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இந்த எலுமிச்சம்பழம், திருநீர் இது எல்லாம் நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? திருநீர் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் கொண்டு வரப்பட்ட எலுமிச்சம்பழத்தை யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம். யாரு அப்படின்னா ஒரே குலதெய்வத்தை வழங்கக்கூடிய அங்காளி பங்காளிகளுக்கு நம்ம இந்த எலும்புச்சம்பழத்தை தாராளமாக கொடுக்கலாம், தப்பில்லை. அதே மாதிரி நம்ம வீட்டில் வளர்ந்து பிறந்து வளர்ந்த பெண் பிள்ளைகளை இன்னொரு இடத்துல நம்ம கட்டி கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் அவங்க வேற ஒரு குலதெய்வத்தை வழங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனாலும் 20-25 வருடமாக நம்ம வீட்டில் இருந்து வணங்கின வழிபாடு செய்த ஒரு அம்பாளினுக்கு வச்ச அந்த எலும்புச்சம்பளத்தை அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த இரண்டு பேரை தவிர வேற யாருக்குமே உங்க குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்து வரப்பட்ட எலும்புச்சம்பளத்தை கொடுக்க கூடாது. இது மிகவுமே தவறான விஷயம். இப்படி நீங்கள் செய்யும் போது உங்க குலதெய்வம் உங்களை விட்டு விலகிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால உங்க குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்து வரப்பட்ட மண்ணோ அல்லது உங்க குலதெய்வம் கோவில்ல கொடுக்கக்கூடிய புடவைகள் வஸ்திரத்தையோ, மூன்றாவதாக உங்க குலதெய்வத்தில் வைத்து வழிபாடு செஞ்ச எலும்புச்சம்பளத்தையோ அடுத்தவர்களுக்கோ அத்தைக்கோ பாட்டிக்கோ சித்திக்கோ நாம கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஒரே குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய அங்காளி பங்காளிகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம், அது தப்பில்லை. அதுவுமே எலும்புச்சம்பளத்தை மட்டும்தான் கொடுக்க வேண்டும். நம்ம வந்து மண் இதெல்லாம் நம்ம வச்சு வழிபாடு செஞ்சுருக்கிறோம். அதை வந்து நம்ம இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது உன்கிட்ட நான் அன்பா உனக்கு நல்லது செய்ய வந்தா நீ இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டியே அப்படின்னு சாமியே வருத்தப்படும். அதனாலதான் இந்த மாதிரி பொருட்களை உங்க குலதெய்வம் கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோவில்ல இருந்து எடுத்து வரப்பட்ட மண்ணை முறைப்படி அப்புறப்படுத்தணும். சும்மா ஏதோ குப்பையில தூக்கி போட்டுட்டோம், சும்மா அதை கீழே போட்டுட்டோம் அப்படின்னெல்லாம் நீங்கள் எங்களுக்கு வந்து பூச்சி தொட்டி எல்லாம் கிடையாது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீர்நிலைகள்லாம் கிடையாது அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டே வர வேண்டாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எடுத்துட்டு வந்தால் முறைப்படி இப்படித்தான் அந்த மண்ணையும் அப்புறப்படுத்தணும். அதனால் இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனிமேல் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா இதெல்லாம் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.